ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்ருக்கேன். சவூதி அரேபியாவில் குளம் ஒரு நாள் நைட்டு பேஞ்ச மழைக்கு இவ்வளோ தண்ணி வந்து கிடக்கு பாருங்கள். புறாலாம் வந்து ஜாலியாக தண்ணி குடிக்குது, குளிக்குது. அதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் போயிட்டு வீடியோ உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன், குளத்தை காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களும் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. வாங்க உள்ளே போய் வீடியோவில் காட்டுறேன் உங்ககிட்ட. பாருங்கள், அந்த புறாவை பாருங்கள், எப்படி கூட்டம் கூட்டமாக வருது. இந்த புறா குருவி எல்லாம் இங்கே தான் வந்து தண்ணி குடிக்கும், தண்ணி கிடந்துச்சுன்னா. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் வீட்டில்.
இங்கே தெரியுதா பெரிய குளம்? ரோட்டில் மழை பெஞ்சு தண்ணிலாம் ரோட்டில் இங்கேருந்து இந்த குளத்துக்கு தான் வரும். ஆனால் கிட்டத்தில் போக முடியல, லாக் பண்ணியிருக்காங்க, போக முடியாது. புறாலாம் வந்து பாருங்கள், இங்கே தான் தண்ணி குடிக்குது. எவ்வளோ புறா நிற்கிது பாருங்கள், குளிக்குது, குடிக்குது, எல்லாம் செய்யுது பாருங்கள். எவ்வளோ புறா வந்திருக்கு பாருங்கள். தண்ணி கிடக்குது, அதுக்கு ஒரு சந்தோஷம். பக்கத்தில் எங்கள் ரூமுக்கு பின்னாடியே தான் எங்கள் ரூமு. இங்கே தெரியுதா? அது தெரியுது பாருங்க, அதான் எங்கள் ரூமு. இந்த குளத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்கள். ஒரு நாள் நைட்டு பெஞ்ச மழைக்கு தான் இவ்வளோ தண்ணி. அந்த தூம்பு தெரியுதா? அங்கே தூம்புக்கு அங்கிட்டு ஒரு குளம் கிடக்குது. அந்த குளத்துலேருந்து தான் அந்த குளம், சின்ன குளம் நிறைஞ்ச பிறகு இந்த பெரிய குளத்து வழியே தண்ணி வந்துடும். வந்து தான் இங்கே நிறைய. இங்கே பாருங்கள், புறா பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, நல்லா ஜாலியாக குளிக்குது. இந்த குளத்தை சுற்றி வேறு சிமெண்ட்டு போட்டிருக்கானுங்க பாருங்கள். சிமெண்ட்டு போட்டிருக்காங்க. சிமெண்ட்டு போட்டு உள்ள ஆளுக வண்டிலாம் போய் சுத்தம் பண்ணுற மாதிரி உள்ளே இறங்கிட்டுங்க. பாருங்க எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்க. சுற்றி வர சிமெண்ட்டு போட்டிருக்காங்க கரையை சுற்றி. அதை தெரியுதா? எங்களுடைய ரூமு, நாங்கள் தங்கியிருக்க ரூமு. அதான் எங்களை தங்கி பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி எவ்வளோ கிடக்கு பாருங்கள். புறாலாம் பாருங்கள், புறாலாம் வந்து நல்லா குளிக்கிறாங்க பாருங்கள். தண்ணி பாருங்கள், நீங்கள் பாருங்கள், தெரியுதா? புறா தெரியுதா? பாருங்கள், தண்ணி கிடக்குறது அதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது புறாவுக்கு.
தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்கு. எல்லாம் ஒரு நாள் பெஞ்ச மழைக்கு தான் இவ்வளோ தண்ணி வந்து கிடக்குது. இந்த தூம்பு பாருங்கள். இந்த தூம் அந்த பைப் தூம்பு வச்சுருக்காங்களா, அதுக்கு அங்கிட்டு ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் நிறைஞ்சு அதுக்கப்புறம் வடிகட்டி பூரா இந்த குளத்துக்கு வரும். ரெண்டு குளம். தெரியுதா? தண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது சவுதி அரேபியாவில் ஹையில் இருக்கிறோம். ஹையில் குளத்துல பாருங்கள், தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குளம் கட்டி வச்சுருக்காங்க எங்கள் ரூமு பக்கத்துலேயே. ஒரு நாள் பெஞ்ச மழைக்கு தான் இவ்வளோ தண்ணி. கால் நனைக்கலாம், ஆனால் ஷூ போட்டிருக்கிறேன், கால் நனைக்க முடியாது. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுதா? குளத்தை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போகிறேன். இல்லை யாரும் பார்த்தாங்கன்னா பிரச்சனையாகும். பாருங்கள், இது வந்து வண்டி வர்றது. இது வண்டி வந்து தண்ணியில் நேரத்தில் க்ளீன் பண்ணி மண்ணெல்லாம் அந்த பாருங்கள் சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் அந்த குளத்தை. மற்றபடி வேறு இடத்துலலாம் வராது. இது வழி தான் வண்டி வரும். ஜேசிபி வண்டி வந்து சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி தண்ணி இல்லாத நேரத்தில் சுத்தம் பண்ணிட்டு போயிடும். தண்ணி இருக்கும்போது மழை பெஞ்சிச்சா தண்ணி இவ்வளோ தான் நிறைய கிடக்கும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈஸ்வர் காரைக்குடின்னு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி பாருங்கள். இந்த குளத்தை சுற்றியே வேறு கேட்டு போட்டிருக்காங்க, யாரும் உள்ளே போக முடியாத மாதிரி கேட்டு போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு டோர் வச்சுருக்காங்க, அது வழியே போகலாம் வரலாம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கேட்டு. இதே மாதிரி இந்த ஏரியாவில் ஒரு 5 குளம் இருக்குது. 5 குளம் இருக்குது. இது வந்து எங்கள் ரூமு பக்கத்தில் உள்ள குளம். Okay friends.